தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகளை ஒருங்கிணைக்கும் நடவடிக்கைகளின் ஒரு கட்டமாக 23 மாநகராட்சிகளும் 50க்கும் அதிகமான நகராட்சிகளும் விரிவுபடுத்தப்பட இருப்பதாகவும், அதற்காக 236 கிராம ஊராட்சிகள் இந்த நகர்ப்புற உள்ளாட்சிகளுடன் எங்கடா என்ன இணைக்கப்பட உள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராமப்புற மக்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். நகர்ப்புற உள்ளாட்சிகளுடன் கிராமப்புற உள்ளாட்சிகளை இணைக்க எந்த தேவையும் இல்லை. நகரமயமாக்கப்பட்ட மாநிலமாக காட்டி, அப்படி காட்டினா என்ன கொடுப்பாங்க? துட்டு கொடுப்பாங்க, நிதி அதிகம். மாநிலமாக காட்டி மத்திய அரசிடம் நிதி வாங்குவதற்காகத்தான் தமிழக அரசு இதை செய்கிறது. இதனால் தமிழ்நாட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். இந்த இணைப்பால் கிராமப்புறங்களில் சொத்து வரி, தண்ணீர் வரி போன்றவை கடுமையாக உயரும். அது மட்டுமன்றி கிராமப்புற மக்களுக்கு வாழ்வாதாரமாக விளங்கி வரும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எனப்படும் 100 நாள் வேலை திட்டம் ரத்து செய்யப்படும். இதனால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் வாழ முடியாத நிலைமை உருவாகும் என்று மக்கள் குற்றம் சாற்றுகின்றனர். இந்த முடிவை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று நடந்த கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மக்களின் உணர்வுகளை மதித்து நகர்ப்புற உள்ளாட்சிகளுடன் ஊரக உள்ளாட்சிகளை இணைக்கும் முடிவை அரசு கைவிட வேண்டும்.